அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற ரோடு பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் வந்து ஒரு பிரதானமான சாலை, K.K.நகர் பகுதியில் இருக்க பாரதிதாசன் காலனி. இங்கே வந்து ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது. TN09 registration வாங்கணும்னா நீங்கள் இந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் தான் வந்தாகணும். அப்பேற்பட்ட ஒரு பிரதான சாலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 3வது நாளாக வந்து தண்ணி இன்னும் அப்படியே தான் இருக்குது. நேற்று வரைக்கும் நெஞ்சு வரைக்கும் இருந்த தண்ணி இப்போ முட்டி அளவு வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசமே தவிர ஒரு மிகப்பெரிய ஒரு மிக டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. தண்ணி ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது. இது கொஞ்சம் தாழ்வான ரோடு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா பக்கத்தில் இருக்கிற ரோடு வந்து ஜாஃபர்கான்பேட்டை, அப்படியே காசி தேட்டர் அதெல்லாம் வரும். ஸோ இந்த மத்தியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாழ்வான பகுதினால எப்பயுமே இங்கே தண்ணி தேங்குற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. முக்கியமாக 2015 அந்த ஃப்ளட்டுலையுமே வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்ட இடம். கிட்டத்தட்ட ஒரு 8 நாளாகவே வந்து கரண்ட் சப்ளை இல்லாமல் இருந்த இடம். இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு 3வது நாளாக இன்னும் பவர் சப்ளை வரல. நாளைக்கு மாச்சும் வருமாங்கிறது வந்து இப்போதைக்கு மக்களோட கேள்விக்குறி. ஏன் இந்த ரோடு வந்து முக்கியமான ரோடுனா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுசிங் போர்டு குவார்ட்டர்ஸ், அதாவது LIG குவார்ட்டர்ஸே கிட்டத்தட்ட ஒரு 600க்கு மேலே இருக்குது. அதுக்கப்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸு, தனி வீடு இதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 900 ஹவுசஸ் வரும் ஓவராலாக இந்த காலனியில். ஆனால் ஒரு ப்ராப்பரான ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, அவ்வளோ குடும்பங்கள் வாழுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சைடில் ஆர்டிஓ ஆஃபீஸ், ஒரு பரபரப்பாகவே இயங்குற ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ், தாலுகா ஆஃபீஸ் இருக்க இடம், தாசில்தார் இருக்க ஒரு ஆஃபீஸு, இருந்துமே வந்து இந்த இடம் அப்படியே தான் இருக்குது. பல வருஷங்களாகவே, ஒரு 20-30 வருஷங்களாகவே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்குற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இதுலேயும் முக்கியமாகவும் இந்த இடத்துல வந்து அந்த மழைநீர் வடிகால் வேலையும் நடந்துச்சு. ஆரம்பத்தில் வந்து குழி தோண்டி வச்சாங்க. இருந்தாலுமே வந்து அந்த தண்ணி வந்து வடியவே இல்லை. அந்த வடியறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு, அவ்வளவு தண்ணியும். ஸோ நம்ம இருக்க இடம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்க வாங்க. ஸோ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரோடோட ஆரம்ப காலம். நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா இப்போவே வந்து இவ்வளோ தூரம் தண்ணி இருக்குது. இதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா முட்டி அளவு தண்ணி தான். அதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா நெஞ்சளவு தண்ணி, இன்னும் நீச்சல் தான் அடிச்சுட்டு போயிருப்பாங்க போல பாவம் இந்த மக்கள். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு இந்த ரோடுக்கு வந்தீங்கன்னா எப்படி நம்ம காசி தேட்டர்லேருந்து ஈக்காட்டுத்தாங்கல் பிரிட்ஜை இறங்கி காசி தேட்டர் சிக்னல் தாண்டி BSNL office வரும். அந்த லெஃப்ட் வர ரோடு தான் இந்த ரோடு. பார்த்தீங்கன்னா மற்ற இடம்லாம் லைட் எரியும், ஆனால் இந்த ரோடு மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி இருளோன்னு இருக்கும். என்னடா இது இந்த ரோட்டில் மக்கள் யாரும் வாழல போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். நீங்கள் கடைசி ஒரு 2 நாளாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா அதே எஃபெக்ட் தான். ஏன்னா வந்து EB இருக்க போகிறது இல்லை, அத்தனை மக்கள் வாழ்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1500 2000 பேர் இந்த காலனியில் வாழ்வாங்க. அவங்களோட வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நாளாகவே ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த பாரதிதாசன் காலனியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த ஒரே ரோட்டில் இத்தனை வீடுகள் மட்டும் இல்லாமல் ஒரு கோயில் இருக்குது, புவனேஸ்வரி அம்மன் கோயில். அதை தாண்டி ஆல் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் கார்பரேஷன் பார்க் பூங்காக்களே பார்த்தீங்கன்னா 1 2 3 மொத்தம் 3 பார்க் இருக்குது. ஸோ வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பகுதி இந்த சவுத் சென்னையில், இந்த KK நகரில். ஏன்னா இங்கேருந்து நீங்கள் வந்து அசோக் நகரை கனெக்ட் பண்ணி விட்டுறோம். அசோக் நகர்லேருந்து நீங்கள் வந்து இந்த லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னா அப்புறம் அந்த நிறைய ஃபர்னிச்சர் காயக்கடையோட மிகப்பெரிய ஒரு மாற்று இருக்கும். அந்த ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச்சு நீங்கள் ஃபர்னிச்சர் வாங்கணுமா சரி, இரும்பு கம்பிகள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த ஒரு இடம் இருக்கும். அப்படி அந்த போய் நீங்கள் அந்த ரோடை ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சிங்கன்னா KK நகர் ரவுண்டானா வந்துடும். ரவுண்டானா லெஃப்ட்டில் வந்து எம்ஜிஆர் நகர், அப்புறம் ரைட் எடுத்தால் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸு, ஸ்கூல்ஸு, அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான மையப்பகுதி. ஸோ இது என்னதான் பகுதி, சரி மழை பெஞ்சாலே இந்த ரோட்டில் தண்ணி தேங்குதே, இதுக்கு வேறு என்னதான் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு என்னதான் நமக்கே தெரியல. ஏன்னா நான் இந்த பர்டிகுலராக இந்த இடத்துல வாழ்ந்ததுனால நான் சின்ன வயசுலேருந்தே இந்த இடத்துல எனக்கு பார்த்துருக்கேன். எப்போ மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கிறது வந்து இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மாறாத விஷயம். மாற்றம் ஒன்று தான் மாறாது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, ஆனால் பாரதிதாசன் காலனியை பொறுத்த வரைக்கும் மழை பெஞ்சா தண்ணி தேங்கும், அது மாறுறதே இல்லை. எத்தனை கட்சிகள் ஆட்சி மாறினாலும் இந்த நிலை அப்படியே தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு வந்து என்ன ரெமடிங்கிறதே புரியல. ஏன்னா ஜாஃபர்கான்பேட்டை ரோடு வந்து இன்னும் கொஞ்சம் மேலே இருக்குது, இது கொஞ்சம் தாழ்வான பகுதியாக இருக்கிறதுனால அங்கிருந்து தண்ணியெல்லாம் பெருக்கி இங்கே வந்துருது. அதுதான் ஒரே காரணம்னு சொல்ல முடியும். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
நீங்கள் வந்து இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக பார்த்துருக்கீங்க, 10 வருஷம் மேலேயே பார்த்துருக்கீங்க.
நான் இருக்கோங்க.
2015 வெள்ளத்தையும் பார்த்தாச்சு, இப்பயும் இந்த மிக்ஜாம் புயலையும் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு.
2015 புயலுக்கும் இந்த இதுக்கும் என்ன வித்தியாசம் இப்போ பாரதிதாசன் காலனியை பொறுத்த வரைக்கும் சொல்லுங்க.
பாரதிதாசன் காலனியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எந்த வித வித்தியாசமும் இருந்தது இல்லை. ஏன்னா 2015 இப்படி தான் இருக்கும், 2019லையும் அப்படி தான் இருந்தது, 20லையும் அப்படி தான் இருந்தது, இப்போ 21 அப்படி தான் இருந்தது.
21 அப்படிதான்.
ஏதோ 2 வருஷம் போன வருஷம் மழை சரியாக வரலை, அதனால் இந்த ஏரியா அவ்வளோவா பாதிக்கலை.
ம்
எந்த வருஷம் மழை வந்தாலும் இந்த ஏரியா பாதிப்பு தான்.
ம்
எல்லா வீட்லேயும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக எல்லார் வீட்லேயும் தண்ணி தான். இங்கே மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடு இருக்கும்.
ஆமாண்ணா, ஆமாம்.
அதில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 400 வீடு இருக்காங்க.
ம்
அந்த 400 வீட்லேயும் 2015 கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக எல்லாமே மூழ்கி போச்சு.
ம் ம்
ஒரு ஒரு வீட்டுக்கும் 1.5 லட்ச ரூபா இருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் சேதம் பண்ணி போச்சு.
ஆமாம்.
1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா என்ன சொல்கிறேன்னா computer, bed, TV, extra things என்ன நம்ம கீழே வச்சுருப்பாங்களோ அத்தனை பேருக்கும் அவுட்டு, அத்தனை பேரும் இந்த ஏரியா விட்டே போயாச்சு.
ஆ TV, bike. ஆமாம்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு தனி தீவு மாதிரியே ஒரு 3 மாதம் வந்து யாரும் வீட்டுக்கு யாரும் கொடுத்தன வரல. ஸோ அதனால் இந்த ஏரியாவில் வியாபாரங்கள்லாம் நிறைய பாதிப்பு இருந்தது. அதுக்கப்புறம் 2 வருஷம் அப்படி இப்படி இருந்து கொரோனா அதெல்லாம் தப்பிச்சு கிப்பிச்சு வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த புயலில் வந்து கண்டிப்பாக வந்து பயங்கரமான பாதிப்பு இருந்திருக்குது. கிட்டத்தட்ட மற்ற ஏரியாவெல்லாம் தண்ணி வடிஞ்சிச்சு, அங்கே வடிச்சிட்டோம் இங்கே வடிச்சிட்டோம் யார் என்னென்ன பேட்டி கொடுத்தாலும் இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு 2 நாளாக 3வது நாளாக இன்னைக்கு தண்ணி இன்னும் அப்படியே நிற்கிது. அதாவது கிட்டத்தட்ட ஏறின தண்ணி கொஞ்சம் கூட இறங்கலை. அந்த பக்கம் ஒரு மோட்டர் போட்டு எடுக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு மோட்டர் போட்டு எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே தவிர எந்த தண்ணி இறங்கின மாதிரி தெரியல. இன்னொன்று என்ன விஷயம்னா, இந்த ஏரியாவில் வர கால்வாய் வந்து அந்த பக்கம் கடைசியில் முன்னாடி கொஞ்சம் போட்டு வந்தாங்க ஆர்டிஓ ஆஃபீஸ் வரைக்கும்.
ஆமா ஆமா.
அதோட பாதியோட நிப்பாட்டிட்டு அதோட இந்த பக்கம் பண்ணவே இல்லை.
இந்த பக்கம் பண்ணவே இல்லைல்ல. ஆ.
அதுக்கப்புறம் இதுக்கு வந்தாண்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 200-300 மீட்டர் இருக்குது இந்த லாஸ்ட் வரைக்கும்.
ம் ம்
அந்த 300 மீட்டருக்கு அந்த பாதையை அவங்க பண்ணவே இல்லை.
ம் ம்
அந்த கால்வாய் திட்டத்தை அதோட முடிச்சுட்டு அப்படியே போயிட்டாங்க.
ம்
ஒருவேளை ஆர்டிஓ ஆஃபீஸ் வரைக்கும் தான் கால்வாய் இருக்குதா, அது வரைக்கும் தான் பாரதிதாசன் காலனியா தெரியல எனக்கு.
ம் ம்
ஒருவேளை பாரதிதாசன் காலனி அங்கே தான் ஆரம்பிச்சு அங்கேயே முடியுதான்னு தெரியல. ஆனால் அங்கேருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 மீட்டருக்கு அந்தாண்ட வரைக்கும் போகுது.
ம். ஆமாம், இத்தனையும் அதுதான் கொஞ்சம் மோசமான இடமே.
அதுதான் மித்தமாக பார்க்க போனால் ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ஏரியா அதுதான். ஆர்டிஓ ஆஃபீஸ் என்றைக்குமே தண்ணி நிற்கிறது கிடையாது, இப்பயும் நிற்கல.
ஆமாம் ஆமாம். ஆ. ம்.
ஆனால் அந்த இடத்து வரைக்கும் போட்டு அதோட போயிட்டாங்க. அது என்ன கணக்குன்னு எங்களுக்கு தெரியல.
ம்.
ஆனால் இதை மாதிரி இருந்துன்னு தான் சரி வர. இந்த ஏரியா மக்கள் மிகவும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
நானாக பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் வேகம் இல்லாமல் பேசுகிறேன். மற்றவங்க பேச ஆரம்பிச்சேன்னா கட கட கடன்னு பேசிடுவாங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு முடியாது.
ம். ஆமாம், இத்தனையும் ஒரு 1000 வீடு இருக்க ஒரு இடம், ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியா, கோயில் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து ஆர்டி ஆஃபீஸ் இருக்குது, தாலுக்கா ஆஃபீஸ் இருக்குது, இத்தனைக்கும் தாசில்தார் இருக்க ஒரு ஆஃபீஸு.
ஆமாம்,
இருந்தாலுமே இந்த இடம் வந்து தாழ்வான பகுதி தான், ஓகே. இருந்தாலுமே இந்த பல வருஷங்களாவே அப்படியே இருக்கு, இத்தனையும் ஒரு மாற்றமும் இல்லை. ஏன் இந்த மாதிரி இத்தனையும் வந்து நிறைய பேருக்கு இது தெரியல. இந்த கேகே நகருக்கும் அசோக் நகருக்கும் கனெக்ட் பண்ணுற ரோடு இது, one of the main road.
Correct தான்.
இருந்தாலும் இது ஏன் அப்படியே இருக்கு? என்ன மெயின் காரணம்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச ஒரு 25 வருஷத்துக்கு முந்திலேருந்தே பார்த்துக்கிறேன். அப்பயே காசி தேட்டர் பிரிட்ஜு கீழே தண்ணி ஓடிச்சுன்னா வந்து பார்ப்போம்.
ஆமாம்.
வந்து பார்த்தா அதுலேருந்து பார்த்தோன்னா வாசுதேவ நகர் அது இது இந்த ஏரியா ஃபுல்லாக எப்பயுமே தண்ணி நின்றுனே தான் இருக்கும்.
ஆ. ம்.
25 வருஷமா 35 வருஷமாவும் எனக்கு தெரிஞ்ச அந்த ஆர்டிஓ ஆஃபீஸும் அதே தாசில்தார் ஆஃபீஸும் அங்கே தான் இருக்குது. அங்கேயே அதிகாரிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க.
ஆமாம். ம்.
இந்த அதிகாரிகளாவது கொஞ்சமாவது ரிப்போர்ட்ஸ் கொடுத்து இதை வந்து கண்டிப்பாக ஏதாவது பண்ணியிருக்கணும். அதுவும் பண்ணல. அது ஏன் பண்ண மாட்டாங்கன்னு எங்களுக்கும் ஒன்றும் புரியல.
ம்.
கேட்டாக்கா வந்து பாரதிதாசன் காலனி இருக்கிறதே தாழ்வான பகுதி. நம்ம தாழ்வான பகுதினா எப்பயுமே தண்ணி நின்று அவங்க எப்பயுமே கஷ்டப்பட்டுனே இருக்கணுமா?
ம். ம்.
அவங்களுடைய வாழ்க்கை வந்து எனக்கு தெரிஞ்சு 25 வருஷமா கஷ்டப்பட்டுக்கிறாங்க. அதுக்கு முந்தி எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாங்களோ எங்களுக்கு தெரியாது.
ம். ம். அதுக்கு முன்னாடி வந்து இது லே அவுட்டே போட்டிருக்க மாட்டாங்க கவர்மெண்ட், எம்டி கிரவுண்டாக இருந்திருக்கும்.
இல்லை, அது 35 வருஷம் பில்டிங்ல அதெல்லாம் போட்டாச்சு ஏற்கனவே.
ஆமாம் ஆமாம். ஆ. இதுக்கு என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? அரசாங்கம் இதுக்கு என்ன முடிவு ஸ்டெப் எடுக்கணும் மெயினா?
அரசாங்கம் இதுக்கு ஒரு முக்கிய முடிவு எடுத்தே ஆகணும் சார்.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ப்ராஜெக்ட் இப்போ சென்னையில் எங்கேயுமே தண்ணி நிற்கலன்னு இருந்தாலும் இந்த ஒரு பகுதி தண்ணி நிற்கிதுன்னும் போது அதுக்கு என்ன முடிவு பண்ணணுமோ அதை பண்ணணும் இல்லை.
ம். முக்கியமாக அந்த தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் இது பாரதிதாசன் காலனி ரோடு தான் மோசமான ரோடு.
ஆமாம், தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்பயுமே தண்ணி நிற்குது.
ஆமாம்.
எந்த இதுவாக இருந்தாலும் 3 நாள் 4 நாள் 2 நாள் கண்டிப்பாக இருந்து எல்லார் வீட்லேயும் எல்லாரையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போகுது.
ம்.
2 நாள் கழிச்சு தான் போகுது அது.
ம்.
அதனால அந்த 2 நாள் அது இனிமேல் விசாரிக்காத லெவலுக்கு எதாவது பண்ணணும். அதுக்கான வழிவகையில எதாவது பண்ணணும். இந்த கால்வாய் போட்டதை இன்னும் அந்த கடைசி வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கடைசியாக அந்த கால்வாயில் அந்த பக்கம் போய் சேர்ற மாதிரியோ இல்லை இந்த பக்கம் ஆர்டிஓ ஆஃபீஸ் மெயின் ரோட்ல போய் அந்த இருக்கிற கூவத்தில் போய் சேர்றதுக்கான வழிவகைகளை எதாவது ஏற்பாடு பண்ணி தந்தால் நல்லா இருக்கும். அதுக்கான அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களுடைய ஆலோசனை பேரில் எதை வேணா ஆலோசனை பண்ணி நல்லபடியாக முடிக்கட்டும். அடுத்த வருஷமாவது இது மாதிரி ஒரு பிரச்சனை இல்லாமல் இந்த ஏரியா மக்கள் நல்லா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அரசு அதிகாரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி,
உங்க கருத்துக்களை ரொம்ப சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
மேடம், நீங்க இந்த ஏரியால வந்து எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் 2006ல் வேலைக்கு வந்தேன். இங்கே இந்த எதிர்த்தாப்புல ஒரு மருத்துவமனையில் வேலைக்கு சேர்ந்தேன். சாதாரணமாக மழை பெஞ்சாலே இந்த இடத்துல இப்போ வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. KK நகரில் இது வந்து ரொம்ப மெயினான ஒரு இடம். ஏன்னா தாசில்தார் ஆஃபீஸ் இருக்குது, RTO office இருக்குது. இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிகமாக இருக்கும் தண்ணி. இப்போ மழை விட்டு 2 நாள் ஆச்சு, இதே மாதிரி தான் இருக்கும் எப்பயுமே, சாதாரண ஒரு மழை கூட.
2015 வெள்ளம் நீங்க இருந்தீங்கல்ல?
2015 பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலை பார்க்குற அந்த மருத்துவமனையில் ஃபுல்லாக முதல் மாடி அளவு ஃபுல்லாக முழுகிடுச்சு. 2015 அது மாதிரி தான் இருக்கு இது. அதை விட அதிகன்றாங்க மழை.
இந்த பாதிப்பு வந்து என்ன மேடம் பண்ணணும்னு நினைக்கிறேன்? கவர்மெண்ட்டும் கொஞ்சம் பொறுப்பா இருக்கணுமா இல்லை வந்து
பொதுமக்கள் பொறுப்பா இருக்கணுங்க?
பொதுமக்கள் தான் பொறுப்பா இருக்கணும்.
ஆமா, மழை வந்தா நம்ம போய் வீட்டுக்குள்ள போய் உக்காந்துக்க கூடாது. மழை வந்ததுன்னா நம்ம வீட்டு வாசல்ல இருக்கிற ட்ரைனேஜோ இல்லை ஒரு பள்ளமோ இல்லை அதெல்லாம் வந்து நம்மளே கொஞ்சம் ஒரு கொடை பிடிச்சிட்டு ஒரு கொம்பு வைக்கலாம், கல் வைக்கலாம். இல்லை நம்மளே கூட அந்த மழை பெய்யும் போது கொஞ்சம் நம்ம வீட்டு வாசல்ல தானே, அதை வந்து கார்பரேஷன்காரங்க தான் ஒரு 4 நாள் கழிச்சு வந்து அவங்களும் நம்மள மாதிரி மனுஷன்ல ஒரு 100 பேர் வந்து 1000 இடத்துல எப்படிங்க ஒரே டைம்ல 2 நாள்ல எப்படிங்க சரி பண்ண முடியும்? அதிகப்படியா வந்து எந்த பக்கம் வண்டி போதோ அந்த பக்கம் அதிக பாதிப்பு எங்க இருக்கோ அங்கதானே எடுக்க முடியும். என் வீட்டுல தண்ணி வந்துடுச்சு, உன் வீட்டுல தண்ணி வந்துச்சு, உன் தெருவுல தண்ணி வந்துடுச்சுன்ட்டு குறை சொல்றதை விட்டுட்டு நீங்களும் கொஞ்சம் அவங்கள மாதிரி நீங்களும் மனுஷால் தானே.
இந்த வடிகால் திட்டம் என்ன மேடம் எவ்வளவு தூரம் ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த
வடிகால் திட்டம் வந்து ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவையில்லாத வேஸ்ட் பொருள் போயிட்டு அதை அடைச்சிருக்கு, தண்ணி போக வழி இல்லை, அவ்வளவுதான்.
இந்த பாரதிதாசன் காலனியை பொறுத்தவரைக்கும் முழு வடிகால் திட்டம் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்குமா?
பாரதிதாசன் காலனியில வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு டவுனான ஒரு இடம் இது. இந்த ஸ்பீடு பிரேக்லாம் வந்து ஹைட்டா போட்டதுனால அதுவே வந்து அங்கங்க திட்டு திட்டா தண்ணி நிக்குது. அது மெயின் இது. இந்த சைடு பாத்தீங்கன்னா KK நகர் அந்த உள்ளெல்லாம் போற வழி இது.
இனி வருங்காலமாச்சும் மாறணும்னு நினைக்கிறீங்களா? மாறுமா?
மாற சான்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. மக்களும் கொஞ்சம் நம்மளும் வந்து இந்த மழை டைம்ல மட்டும் நம்மளும் வந்து ஒரு கவர்மெண்ட் கார்பரேஷன் ஆள் மாதிரி நம்மளும் வந்து கொஞ்சம் ஒன்று ஆமாம், ஃபீல்டு ஒர்க் பண்ணணும்.
ஃபீல்டு ஒர்க் பண்ணணும்.
தண்ணி வந்து நம்மளும் வந்து உதவி பண்ணிக்கணுன்றேன். இந்த தெருவில் இருக்கிறவங்களும் வந்து அவங்களும் கொஞ்சம் சேர்ந்து அவங்களுக்கு தேவையான தெருவுக்கு தேவையான உதவி பண்ணிக்கணுன்றேன். பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து மோட்டர் வச்சு தண்ணி இறைச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி தெருவெல்லாம் சேர்ந்து சொந்தமாக தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க தெருவை பாதுகாத்துக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி மேடம்.
எத்தனையோ இடங்கள்லாம் மழையில் பாதிக்கப்பட்டிருக்கு. எதுக்கு முக்கியமாக வந்து பாரதிதாசன் காலனியில் வந்து இந்த வீலாக் அப்படின்னா, தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அந்த தென் சென்னையில் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடம்னா பாரதிதாசன் காலனி தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியா, ஒரு 1000 வீடுகள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பங்கள், ஒரு குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு 3-4 பேர் வச்சு தான் நினச்சி பாருங்கள், 3000 பேர் வாழ்கிற ஒரு பகுதியில் இன்னுமே வந்து மழை நீர் வந்து அப்படியே தான் இருக்குது. இதை வந்து அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு ஸ்டெப் எடுக்கணும். அந்த வடிகால் திட்டம் வந்து முழு ரோடுக்கும் போட்டிருந்தா மேபி இன்னும் கொஞ்சம் பாதிப்பு கம்மியாக இருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3வது நாளாக வந்து பவர் சப்ளை இல்லை. இதுக்கப்புறம் வந்து இன்னும் எத்தனை நாட்கள் கழிச்சு வரும், மேபி நாளைக்கும் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு வருதாங்கன்னு டவுட்டாக இருக்குது. நாளை அன்றைக்கி தான் வருவோம் போல இருக்குது. அப்படி இருந்தாலும் சீக்கிரம் இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து இந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா மாறினா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.